Hey guys, welcome back to my channel marusupdate. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கறிவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. கடாய் சூடானதும் நூறு கிராம் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா நம்ம வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். இது கொஞ்சம் செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் ரொம்பவே சிம்பிள் தான். பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம என்ன வறுக்க போகிறோம் அப்படின்னா உளுத்தம்பருப்பு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதையுமே நம்ம நல்லா வறுக்கணும். கடைகளில் இட்லி பொடி வாங்குறத விட இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் கெடாது. உளுத்தம்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையுமே நம்ம அந்த பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது வந்து பூண்டு. இருபது பல் பூண்டை தோலை உரித்து நம்ம நல்லா வறுக்கணும். பூண்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். வத்தல் வந்து ஒரு ஆறு வத்தல் சேர்த்து நம்ம அதையுமே நல்லா வறுக்கலாம். இப்போ நம்ம வறுக்க தானே செய்கிறோம், அதனால நான் காம்பை கிள்ளாமையே சேர்த்துக்கிட்டேன். லாஸ்ட்டாக அரைக்கும் போது நம்ம காம்பை கிள்ளி போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. காஞ்ச கருவேப்பிலையை தூக்கி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம karuveppilai podi செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. முடி உதிர்வையும் கட்டுப்படுத்தும். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையோட வாசம் வீடே கம கமன்னு மணக்குது. வறுத்த பொருட்களை எல்லாம் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் நம்ம இப்போ கருவேப்பிலையோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காய பொடி, உப்பு வந்து உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே கொஞ்சம் நேரம் ஆற வைக்கணும். சூட்டோடு நம்ம அரைக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அவ்வளோதாங்க, சிம்பிள் அண்ட் டேஸ்டியான கருவேப்பிலை பொடி நம்ம வீட்டிலே செய்யலாம். இட்லி தோசைக்கு இந்த கருவேப்பிலை பொடி வந்து சூப்பராக இருக்கும். சுடு சாதத்தில் கூட நீங்கள் நெய் விட்டு சாப்பிட்லாம். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. டெட்டா பாய்.